ஆண்டு விழா 55வது ஆண்டு விழாவை நாம் கொண்டாடுகின்ற நேரத்தில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே பட்டொலி வீசி பறக்க போவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொடிதான். அந்த முதலமைச்சர் நாற்காலி அலங்காரத்துக்கு போவது அண்ணன் edapadiyar தான். அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அந்த வகையில தான் இன்றைக்கு tamilnadu அரசியல் களம் இருக்கின்றது. நாம மேடைக்காக சொல்லி நம்மளை நம்ம பெருமைப்படுத்துறதுல பிரயோஜனம் இல்லை. நம்மளை நம்மளை பெருமைப்படுத்திக்கிட்டு நாங்கள் தான் ஜெயிப்போம் முதலமைச்சர் ஆவோம்னு சொல்லி நம்ம அதுக்காக சொல்ல, இன்னைக்கு நாட்டில் உள்ள நிலைமை அதுதான். இந்த வெடியாட்சி வந்த பிறகுதான் நம்ம ஆட்சியினுடைய அருமை தெரியுது. இந்த மு.க. ஸ்டாலின் வந்த பிறகுதான், பொம்மை முதலமைச்சர் வந்த பிறகுதான் ஒரு நல்ல முதலமைச்சர் edapadiyar என்ற அருமை இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு தெரிய வந்திருக்கு. அந்த வகையில தான் இன்னைக்கு அரசியல் தேர்தல் களம். அதற்கு இன்னும் ஓராண்டு தான் இருக்கு. அதை நம்மை நாம் தயார்படுத்தி மக்கள் தெளிவாக இருக்காங்க. இது விரைவாக தேர்தல் வரும். ஒரு தீபாவளி தான் மலமலன்னு போயிடும். 3 வருஷமே ஓடி போச்சு. இந்த வெடியாட்சி, இருண்டாட்சி, கேடுகட்ட ஆட்சி, சட்டம் ஒழுங்கு கெட்டு குட்டிச்சுவராக்கி மக்களை வாட்டி வைத்து வரிகள் விரித்து இன்னைக்கு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றி போதைப் பொருள், கஞ்சா நடமாட்டம், இன்னைக்கு அதெல்லாம் எங்க பார்த்தாலும் தமிழகம்தான் அதுல போதைப் பொருள் நடமாட்டத்தில் நம்பர் 1 மாநிலம் என்று பெயர் எடுக்கின்ற அளவுக்கு பெயர் தலைகுனிவை தமிழகத்திற்கு ஏற்படுத்தி தந்த இந்த வெடியாட்சி. இதுல என்ன சாதனைன்னா வாரிசுகளுக்கு பதவி கொடுத்துருக்காங்க. இப்ப துணை முதலமைச்சர் உதயநிதி கொடுக்காட்ட நாடு நண்டழிஞ்சு போகும்ல. இப்ப நாட்டுல என்ன மக்கள் அவசியமா? ஏன் இப்ப முதலமைச்சரால உங்களால முடியலையா? இப்ப நாங்களும் துணை முதலமைச்சர் கொடுத்தோம், இல்லைன்னு சொல்லல. அன்னைக்கு சூழ்நிலை யாருக்கு கொடுத்தா? edapadiyar மகனுக்கா கொடுத்தாரு? இல்ல edapadiyar சொந்த பந்தத்துக்கு கொடுத்தாரா? அன்னைக்கே தன்னை இணைத்துக் கொண்டு மீண்டும் நான் பணியாற்ற வேண்டும் உறுதியாற்று வந்த இந்த கழகத்தில் நான் உழைத்து ஒருத்தர் கொடுக்கிறது, அதுதான் அதிமுக. வாரிசு என்ற பேச்சுக்கே இங்க இடம் இல்லை. இது என்ன மன்னர் ஆட்சியா? மக்களாட்சியை மதிக்கின்ற, ஜனநாயகத்தை மதிக்கின்ற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். பொதுவாகவே அதிமுக வெல்வதற்கு யாரும் கிடையாது. அதிமுக என்னைக்காவது வெற்றி பெறலன்னா அது காரணம் நம்மளா தான் இருக்கும், நம்மளா தான் இருப்போம். வேற யாரும் மக்கள் மீது பணியே கிடையாது. மக்கள் விரும்புகின்ற கட்சி அதிமுக, மக்கள் வெறுக்கின்ற கட்சி திமுக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.